நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இந்த எஸ்எஸ்கே சாதாரணமான ஆள் இல்லை, எப்படியாவது 420 40 வேலை செஞ்சு ஏதாவது ஒரு வில்லங்கமான வேலை செய்வார் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வருங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே உண்மையாக தான் சொன்னானா, எஸ்எஸ்கே உண்மையாகவே அந்த பிரச்சனை இருக்கா, அவனுக்கு கேன்சர் இருக்கா, 6 மந்த்தில் அவர் டெத் ஆயிடுவாரா அப்படின்ற எல்லா தகவலையும் நம்ம ஃபஸ்ட்டு திரட்டி ஆகணும். எந்த ஒரு விஷயமே நம்ம தெரியாமல் நாம் அந்த டாக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு நம்ம எந்த ஒரு வேலையிலும் இறங்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட செல்வாக்கு ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. அந்த செல்வாக்கை வச்சு யாரை வேணாலும் வேலைக்கு வாங்கி பொய்யான ஒரு ட்ராமாவையும் இவங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும். அதனால் நம்ம இலக்கியம் போய் எல்லாத்தையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மை எல்லாமே தெரிய வருது. ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க கௌதம் தான் தன்னோட பையன் அப்படின்ற உண்மையை அதுக்கு முன்னாடியே உளர்றாங்க. அதுக்கு பின்னாடி தான் நம்ம இலக்கியாவுக்கும் மறுபக்கம் ஜானகிக்கு எல்லாருக்கும் உண்மை தெரிய வருது, எஸ்எஸ்கே போலியா நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த எஸ்எஸ்கே சும்மா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா தாங்க இருந்தாகணும். இந்த சமயத்தில் கௌதம் தான் பையன் சொல்லிட்டு தெரிய வந்ததும் போயிட்டு அதை கௌதம் கிட்ட மிரட்டினா அடுத்த செகண்டே கௌதம் சும்மா இருப்பாரா? கௌதம் ஆல்ரெடி செம்ம கொலவெறியில் இருக்காரு. இப்போ இது தெரிய வந்தால் அடுத்த செகண்டே போய் தாட்சாயணி கிட்ட உண்மையை சொல்லுவார். தாட்சாயணி கழுத்தை பிடிச்சி எஸ்எஸ்கே வெளியே தள்ளுவாங்க. எஸ்எஸ்கேவுக்கு இப்போ தான் ஒரு பக்கம் பதட்டமும் பயமும் அதிகமாக இருக்குது. நம்ம போலியா நடிச்சது உண்மையாகவே அப்படியே கண்டினியூ பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அந்த யோசனை அவரை வந்து மிகப்பெரிய ஒரு அழிவில் தள்ள போதுங்க. இதுக்கப்புறம் இவர் எந்த ஒரு பிரச்சனையிலையும் இன்வால்வ் ஆக மாட்டார், இப்படியே இருந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையிலும் இன்வால்வ் ஆகுவார். ஆனால் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிறதுக்கு அதுக்கான பக்குவம் அதுக்கான நேரம் எல்லாமே ஒரு பக்கம் எடுத்துக்கும். கால தாமதம் கண்டிப்பாக ஆகும். அந்த கால தாமதத்தை பயன்படுத்தி நாம் ஜெயிச்சாகணுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் எஸ்எஸ்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ண போயின்னு இருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் இலக்கியாவுக்கும் மறுபக்கம் ரேவதிக்கு உண்மை தெரிய வருது. வந்த உடனே செருப்பை கழட்டி அடிச்சிடுறாங்க நம்ம ரேவதி. ஏன்டா நாயே, உன்னால நம்பி தாண்டா உண்மையாக சொன்னேன், ஆனால் நீ இருந்துன்னு இந்த மாதிரி எச்சக்கால வேலை செய்யும்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நீ எல்லாம் மனுஷன் தான் நான் சொல்லு பார்க்கலாம், இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு நீ எல்லாம் எதுக்குடா உயிரோடு இருக்கணும், கேவலம் பணத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணிருக்கேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், கடைசி காலத்தில் ஏதோ சரி கஞ்சோ கூழோ உனக்கு ஊற்றி விட்டு உன்னை பார்த்துப்பான் கௌதம் தான் அப்பா இருந்தார் அப்படின்ற ஒரு அடையாளம் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் நீ இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்வேன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா உனக்காக நான் எந்த ஒரு பரிதாபமும் பட்டுக்க மாட்டேன், நீ செத்தாலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக நம்ம ரேவதி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாக தாங்க இருக்குது. என்னடா இது, இந்த எஸ்எஸ்கே கேவலம் காசுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணிருக்காரு, ஒரு சுயநலவாதியோட கேவலமான எச்சக்கலங்க இவர். தான் புள்ள யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டா அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இருக்காரு. ஆமாம், நம்ம கௌதமா அப்போயே இருந்தே கொல்லணும்னு சொல்லிட்டு வெறியில் தான் இருக்காங்க. ஆனால் கௌதமா ஒரு யாரும் பிடுங்க முடியல. இப்போ இவங்க சாதிச்சு காட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. சாதாரணமாக முடிக்கிற விஷயம் இல்லை இது. சாதாரணமாக நினச்ச உடனே ஓகே நான் முடிச்சிருவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா கண்டிப்பாக முடியாதுங்க. கரெக்டாக அந்த இடத்துல இறங்கி அடித்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். இடத்த உடனே நம்ம எல்லாரும் ஆடிடலாம், எல்லாரும் இதை பண்ணுறாங்க நாமளும் இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த கான்செப்ட் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்கால, அவள் இப்போ வந்து நம்ம கௌதம் கிட்ட கேட்கணும். இந்த பாருங்க கௌதம், இந்த மாதிரி சொத்து கான்ட்ராக்ட் நீங்கள் பிடிச்சிங்க, அந்த கான்ட்ராக்ட் வந்து எங்களுக்கு வேணும், அதுக்கு நீங்கள் சைன் பண்ணதை வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. என்ன தான் போய் கெஞ்சினாலும் காலில் விழுந்து கதறினாலும் நம்ம கௌதம் ஒத்துக்க மாட்டார். கௌதமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுக்கு நான் உதவி செய்யணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு இலவம் கண்டுக்காம எங்களை நாய் அடிக்கிற மாதிரி அடித்து துரத்தி அடிச்சுங்க நீங்கள், உங்களுக்கு நான் உதவி செய்யணுமா, கண்டிப்பாக எங்களால் உதவ முடியாது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. இதனால் கடுப்பாகி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சோகத்தில் வேதனையில் கூனி குறுகி நின்று இருக்காங்க. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் கூனி குறுகி இருக்காங்க. இதுக்கு மேலே இவங்க என்னதான் வேதனை இருந்தாலும் என்னதான் சோதனை இருந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. ஏன்னா நடந்து நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண போயினே இருக்கணும். அதை விட்டு அதிலே உக்காந்து இருக்கிறதுனாலே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சரி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கௌதம் கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இந்த பாருங்க கௌதம், நீங்கள் அந்த கான்ட்ராக்ட் அவங்க எங்கன்னா எட்டுன்னு போகிறாங்க கொடுத்துட்ருங்க, அவங்க போய் எங்கே எப்படியானா வாழ்ந்துன்னு போகிறாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க எதனா ஒன்று பண்ணின்னு போகிறாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவங்களோட வாழ்க்கை அவங்க கையில், நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில். நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கம் உண்மையாக நேசித்து உண்மையாக இருந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அந்த டெண்டரை வச்சு தான் நம்ம ஒன்றும் பொழைக்க போகிறதில்ல. அந்த டெண்டரை அவங்க எடுத்து எங்கேனா பொழைச்சின்னு போகிறாங்க, அவங்களால நாம கெட்டு போகலாம், நம்மளால் அவங்க கெட்டு போக வேணாம், சந்தோஷமாக இருக்கட்டும், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக க்யூட்டாக எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இலக்கியா சொன்னது கௌதம் புரிய வந்துடுது. கௌதம் தான் சரி ஓகே இலக்கியா, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேன்னா உன்னை மாதிரி ஒரு தங்க தேரை நான் கல்யாணம் பண்ணது கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாராட்டு மலையில் அப்படியே சும்மா இலக்கியாவை மூழ்கடிக்கிற. அப்படியெல்லாம் என்ன பாராட்டாதீங்க, எனக்கு கூச்சமாக இருக்குது. நான் என்ன சொன்னேன், இருக்கிற ரியாலிட்டியாக தான் சொன்னேன். யாருக்காக இருந்தாலும் சரி அதுதானே நியாயம், நாமளாக இருந்தாலும் அதே தான், அவங்களா இருந்தாலும் அதே தான், விட்டு தள்ளுங்க, நாம் எல்லாருக்கும் நல்லதே செய்வோம், நம்மளுக்கு என்ன தான் கெட்டதே நடந்தாலும் நம்ம நல்லதே செஞ்சு எல்லாரும் நல்லதாக இருக்கும்னு நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சில் பேசினு இருக்காங்க. இது நல்லதாக இருக்குமா பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், எல்லாமே நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தாங்க இருக்கும். அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கதை காட்டினா வாழ்க்கையில் லாஸ்ட் வரையும் கதை மட்டும் தான் காட்ட முடியுமே தவிர வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்ற மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகன்.